மண்டை மேல கொண்ட போட்ட சாமி யாரு, எந்த ஊரு அப்படிங்கிற காரணத்தை கேட்கிற. நீர் வர காரணம்
போர் போட்டா தான் நீர் வரும்.
என்ன போட்டா வரும்?
போர் போட்டா
சில இடத்துல புகை வருது, என்ன காரணம்?
காசு கம்மியா கொடுத்துருப்பாங்க.
டேய் டேய் டேய், காசு கம்மியா, காசு கம்மியா கொடுத்தா புகை வந்துருமா?
அம்மா
நீரின்றி அமையாது தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை என்றால்,
உலகு. பட்னியா கிடக்கணும்.
தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை என்றால்,
உணவு இல்லைன்னா ஜெயிக்கணும்.
தம்பி நல்ல பையன்,
அம்மா
விவரமா நீ பேசுவேன்னு நினைச்சு உன்னை நாடகத்தில் போட்டிருக்காங்க.
ஆமா
விவரமா பேசினீன்னா இந்த பகுதிக்கு நீ அடுத்து வரலாம், இல்லைன்னு வச்சுக்க.
சரி, இங்க விவரமா பேசத்தான் வந்திருக்கோம்.
அப்படியா? சரி. அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதிவாரம் முதற்றே உலகுன்னு திருவள்ளுவர் சொல்லிட்டு போன வாரம் சனிக்கிழமை செத்து போயிட்டார்.
திருவள்ளுவரா? அவர் எழுதுனது என்ன?
இது சொன்னில, அகர முகர எழுத்தெல்லாம் ஆதிவாரம் முதற்றே உலகு.
இந்த உதடு இருக்க, உதடு உதடு ஒட்டாத ஒரு திருக்குறள் இருக்கு தெரியுமா?
ஆமா இருக்குல்ல.
என்ன குறள் தெரியுமா?
என்ன குரல் இருக்கு?
என்ன குறள்? அதான் என்னன்னு கேட்டேன்,
அதான் இருக்கு, நான் பொய்யா சொல்றேன்.
நல்லா கேட்டுக்க. என்ன பாரு, வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழாதவர்.
மசை ஒளிய வாழ்வாரே வாழ்வார், மசை இல்லாமல் லேடிஸ் இல்லாம இருக்க மாட்டார் ஆம்பளை.
டேய் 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 மசையா. சரி, நீர் வர பல காரணம் இருக்கிறது.
ஆமா,
காவேரி எங்க ஓடுது?
காவேரி பார்த்தீங்கன்னா வந்து திருச்சியில ஓடுது.
சபாசுரா, அப்படி நியாயமான பேச்சு.
அடுத்து விட
காவேரி எங்க ஓடுது?
திருச்சியில.
தாமிரபரணி எங்க ஓடுது?
தாமிரபரணி எங்க ஓடுனா நம்ம சுப்பிரமணி மய லோகோட.
தாமிரபரணி எங்கடா ஓடுது?
அட சுப்பிரமணி மய லோகு பேங்கில் வேலை ஆக்குறான்ல, ஸ்டேட் பேங்கில், அவனோட
அவனோட என்ன?
அவர் நேரம் லவ் பண்ணா ஓடி போயிடுச்சு தாமிரபரணி.
யாரு? நான் அந்த ஓடுறத கேட்கல. தாமிரபரணிங்கிற நதி எங்க ஓடுது?
தாமிரபரணி நதியா அப்படி கேட்க வேண்டிய, நான் தாமிரபரணி சொல்லுவேன். அந்த புனிதா தங்கச்சி அந்த பிள்ளை.
இல்ல இல்ல, தாமிரபரணி எங்க ஓடுது?
தாமிரபரணி எங்கே ஓடுனா எங்கடா ஓடுது? தாமிரபரணி எங்கே ஓடுதுன்னா இதே ஒரு ஊரை சொல்லுவோமா, நல்ல ஊரா திருச்சி கரூரில்.
இல்ல நீ பைத்தியமா நான் பைத்தியமானு தெரியல.
நான் சரியா தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். தாமிரபரணி எங்கே ஓடுது?
எங்க ஓடுது?
அதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
சரி, கூவம் எங்க ஓடுது?
அதுதான் கூவந்தான் எல்லாம் மெட்ராஸில் மிதக்குறாங்களே பாவம்.
கொந்தளிக்கிறாங்க. மெட்ராஸ்லாண்டா மழை பெய்யுது, நம்ம ஊர்ல மழையும் பெய்யல மசிரும் பெய்யல. வெறும் தாவுக்கெல்லாம் வீடு கட்டி வச்சிருக்கேன் பாவம். எங்க பார்த்தாலும் தண்ணி, கார்லாம் மிதக்குது.
ஆமா, கூவம் எங்க ஓடுது?
சென்னையில,
சிறுவாணி ஓடுவது,
அது கோயம்புத்தூர்ல,
வைகை ஓடுவது.
மதுரையில.
இந்த வைகை எங்க ஓடுது?
மதுரையில
இந்த வைகைக்கு என்ன சிறப்பு தெரியுமா?
என்ன சிறப்பு?
எல்லா நதி எங்க உருவாகுதோ
அம்மா அது அங்கேயே போய் சேரும்.
எங்க போய் சேரும்?
எல்லா நதியும் கடல்ல உருவாச்சா கடல்ல போய் சேரும்,
கடல்ல போய் சேர்ந்துடும். ஆனால் வைகை மட்டும்
கடல்ல சேராது.
இப்ப நாடகம் நடக்குது இல்ல, இது என்ன மாவட்டம்?
ஆமா, சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை வட்டம்.
சபாஸ். இதுக்கு ஏன் தெரியுமா சிவகங்கைன்னு பேரு?
எப்படி?
பகீரதன் கொண்டு வந்தான் கங்கையை மேலிருந்து கீழே.
ஆமா,
வந்த வேகம் இந்த பூமியை அழிஞ்சிருமேனு சிவன் பார்க்கிறார். அந்த கங்கையை அடக்கி தன்னுடைய ஜடாமடத்துல வைக்கிறார். யார் அடக்கிறாரு?
பைரவனா என்ன சொன்னீல?
சிவன் கங்கையை அடக்கிறாரு.
ஆமா, அது நடக்கிறது உண்மைதான்.
எங்க வச்சுக்கிட்டாரு?
இந்த தலையில.
ஜடாமடத்துல இங்க வச்சுக்கிட்டாரு.
ஆமா,
சிவன் யார் அடக்கினாரு?
கங்கைய, கங்கை, கங்கை.
சிவன். சிவன். அதனாலதான் இந்த மாவட்டத்துக்கு சிவகங்கைன்னே ஒரு பேர் உருவாக்கக்கூடிய அற்புதமான ஒரு சிறப்பு. சிவகங்கைன்னு இதுக்கு பேரு.
சரி சரி.
நீ என்ன மாவட்டம்?
நான் ராமநாதபுரம் மாவட்டம்,
சபாஸ். என்ன ஊரு? பாப்போம்.
திணையத்தூர், தொண்டி பக்கத்தில், தொண்டிக்கும் திருவாரூருக்கு நடுவே 6 கிலோமீட்டர் ஓட்டு வீடு,
பிறந்த ஊருக்கு புகழை தேடு, வளர்ந்த நாட்டுக்கு ராமநாதபுரம்.
பெருமை சேரு. ஆமா
ராமன் சிவனுடைய நாமத்தை சொன்னான், ராமநாதபுரம்.
ஆமா, உண்மை.
அதே ராமன் ஈஸ்வரனை சொன்னான், ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம் உருவாச்சு.
நியாயம் தானே? அந்த ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு, சபாஸ், முகவைன்னு பேரு.
முகவைன்னு பேர் இருக்கு.
ராமநாதபுரத்துக்கு என்ன பேரு?
முகவைன்னு பேர் இருக்கு.
ஏப்ப அதுக்கு முகவைன்னு பேர் வந்துச்சு?
முகவைன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, அக்கா முக்கியமான கதை பேசிக்கிட்டே எந்திரிச்சு போறேன், அப்புறம் போக வேண்டிய 10 நிமிஷம் கழிச்சு.
உட்காந்துட்டாங்க
முகவைன்னு ஏன் பேர் உட்காந்து அப்படியே இருக்கேன், நம்ம குரூப் அப்படிலாம் உட்காந்து. முகவைன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, 2 பேரும் பைக்கில் போய்க்கிருந்தாங்க.
ரெண்டு பேரு.
பைக்கில்
சரி,
தண்ணி போடு, 2 பேரும் பைக்கில் போயிட்டுக்கல, திடீர்னு மாறி விட்டு கீழே விழுந்துட்டாங்க. விழுந்து ஓட்டினவனுக்கு முகத்தில் அரைச்சி புடிச்சு, பின்னால் உள்ள எடுத்து முகத்தில் போய் கை வச்சு, முகத்தில் கை வைத்தனால் முகத்தில் கை வைத்தனால் முகவை முகவை என்று பேர் வந்தது.
நல்லா படிச்சிருக்கையா பையன், இப்படிதான்டா பேசணும்.
நான் விவரம் படிச்சிருக்கேன்ல.
ஆமா, ரெண்டு பேரும் பைக்கில் போனாங்க, கீழே விழுந்தாங்க, முகத்தில் அரைச்சிச்சு கை வச்சாங்க, முகவை.
ஆமா ஆமா ஆமா.
இதான் பேரு உன் மாவட்டத்துக்கு. உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா இதை சொல்றதுக்கு?
ஆ என்ன வெக்கம்?
இல்லை கேட்கிறேன்,
என்னங்க முகத்தில் அரைச்சிருச்சுங்க.
ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்த சம்பந்தத்தோட அப்படி சொல்றது நியாயமா?
ஆ எங்க முகத்தில் அரைச்சிருச்சு, அப்போ முகத்தில் கை வச்சா முகவை தானே தம்பி?
காரணம் அது அல்ல.
ஆ ஆ
முகவை சிறப்பு இருக்கிறது. நீ சொன்னிய எல்லா நதியும் எங்க உருவாகுதோ கடல்ல கலக்கும்.
ஆமா,
ஆனால் வைகை மட்டும் கடல்ல கலக்காது.
கலக்காது.
ஏன் தெரியுமா?
ஏன்?
அது செய்த சத்தியம்.
சரி.
நான் சிவனால் உருவாக்கப்பட்டவன். வைகை சிவன் தான் உருவாக்குறாரு, வைகை உருவாகுது.
ஆமா.
அப்பத்தான் சபதம் செய்து, எந்த கடல் அந்த சிவனுக்கன்று விஷத்தை கொடுத்ததோ அதனால அந்த கடல்ல நான் கலக்க மாட்டேன்.
ஓஹோ,
நாரியிட பாவருக்கு நஞ்சளித்து மகிழ்ந்திட்ட வாரி புகா வைகை தான். அப்ப வைகை எங்கே போய் கலக்கு தெரியுமா?
எங்க மாவட்டத்தில்
உங்க மாவட்டத்துல இது
இங்கே ராஜசிங்கமங்கலம், ஆர்எஸ் மங்கலம் கம்மாயில்
அங்க எத்தனை மடை இருக்கு தெரியுமா?
48 மடை
நாரை பறக்காத 48 மடை. அங்க விழுந்து உச்சி புலி என்ற இடத்தை அந்த வைகை முகப்பதனால் வரலாற்று கூற்றுப்படி முகவைன்னு அதுக்கு பேர் வரக்கூடிய அற்புதமான காரணம்.
முகவைன்னு பேர் வந்துச்சு. ஆமாம்.
அப்படி அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏன் இடத்துல வந்து நீ நிற்கிறிய, என்ன காரணம்?
எங்க பிறந்த ஊருக்கு என்ன, எங்க ஊரை பற்றி எனக்கு தெரியாதா? தெரியாத மாதிரி நடிச்சு உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு செக்கப் பண்ணு.
ஓ, தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க வேற.
அம்மா இந்த இடத்துக்கு
நீங்க பெரிய நடிகன் தான். ஆமா, எனக்கு சொந்தமான இடத்துல நீ நிற்கிறிய, என்ன காரணம்?
இந்த இடம் எனக்கு சொந்தமான இடம்.
இல்லப்பா, இந்த இடம் எனக்கு சொந்தமான இடம்.
எங்க எனக்கு சொந்தமான இடம். ஆனா பொய்யா சொல்றேன், கருப்பா உள்ள பொய் சொல்லுவானா?
ஓ, கருப்பா இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்களோ? சரி, இடத்துக்கு என்ன பேரு?
வேலிமலை சாரல் யாகம்
வேள்வி என்றால் யாகத்தை நீ செய்வியா நான் செய்வேனா?
முனிவர்கள்.
நான் தான் செய்வோம், நாங்க தான் செய்வோம்.
ஆமா ஆமா, வேலிமலை சாரல்.
அப்ப இடத்துக்கு என்ன பேரு? அப்ப எங்களுக்கு தான் இடம் சொந்தம்.
எப்படி ஒரு மனுஷன் வீடு கட்டுறாரு, வீடு கட்டினவர் என்ன வாடகை வைக்கிறாரு, வச்சுட்டு அவர் கோயம்புத்தூர் போயிட்டாரு.
சரி,
போன வாக்கில் அவர் அட்டாக்கில் செத்து போயிட்டாரு. அப்ப இந்த இடம் யாருக்கு நான் சொந்த? பூசாரி என்ன நீ சொல்லுங்க,
பாத்தியா, அவர் கஷ்டப்பட்டு வீடு
யாருக்கு சொந்தம்? இந்த படிச்சிருக்கேன் அதுல என் தம்பி.
வீடு வாங்கி கட்டி கொடுத்துட்டு போனா வீடு உங்களுக்கு சொந்தமா? ஆமா, இந்த இடத்துக்கு உண்டான ஆதாரம் இடத்துல இருக்கிறது.
ஆதாரம் எனக்கிட்டே இருக்கு,
இடம் எனக்கு சொந்தங்கிறதுக்கு ஆதாரத்தை நான் வச்சிருக்கேன்.
நானும் வச்சிருக்கேன்.
ஆதாரத்தை நான் சொல்லுவேன் விளக்கமா.
நான் அத்தாச்சி நான் வச்சிருக்கேன்.
ஆதாரம் என்னிடத்தில் இருக்கிறது.
அத்தாச்சி என்னகிட்ட இருக்கு.
ஆதாரத்தை நான் வச்சிருக்கேன் பக்குவமா.
அத்தாச்சியை நான் பத்திரமா வச்சிருக்கேன்.
யார வச்சிருக்க?
அத்தாச்சிய
அத்தாச்சியவா? ஏண்டா அறிவு கெட்டவன, அத்தாச்சிங்கிறது அண்ணன் பொண்டாட்டிடா.
அம்மா
அண்ணன் பொண்டாட்டி தாய்க்கு சமம்.
நானும் தாயாக்குறதுக்கு தான் வச்சிருக்கேன்.
அப்பா வந்திருக்கீங்க.
அம்மா யாரு நீங்க?
சரி, நான் யாரும் தெரியுமா? நாரத மகரிஷின்னு என்ன சொல்லுவாங்க.
நீங்க நாரதர்.
ஆமா,
நீங்க எங்க இருந்து வாரியா?
மேல் உலகத்துல இருந்து பூலோகத்துக்கு வந்திருக்கேன்.
மேலாட்டுல இருந்து பூலோகத்துக்கு எப்படி வந்தியா?
காற்றோடு காற்றாக தகவலாக்கப்படக்கூடிய பெருமை உலகத்தில் இருக்க மாட்டோம். அதனால வந்திருக்கேன்.
நீங்க அப்படி வல்லைங்கிறேன் வல்லைங்கிறேன் அப்படியே வந்தேன்.
அப்படித்தான் வந்தேன். அப்படித்தான்.
எங்க வல்லைங்கிற அப்படியே வந்தேன்னா எங்க எனக்கு தெரியாதா?
நீ எப்படி சொல்ற அப்படி வரலன்னு? எப்படி?
என்ன 6:30 மணியா போலதான் புதுக்கோட்டையில இந்த நாடா வண்டியில ஏறினா எங்கடா வண்டி காணா. 12 மணியா போல வார்த்தை எப்படி மயிலை சுத்திக்கிட்டு இருந்தியா? 12:45க்கு இந்த தூக்கு சட்னி மாத்தினீங்க.
அது
வாயில வர்றது புல்லாம் போய் உங்க காத்தோட காத்த வந்தா.
அது வேறு, இது வேறுடா. வந்தது வேறு, இருப்பது வேறு.
சரி,
அப்படி காரணம். அதனாலே நாரத மகரிஷி அப்படின்னு சொல்லுவாங்க. என்கிட்ட என்ன விஷயம் கேட்கிற கேள்வி பார்ப்போம்.
இப்ப நீங்க நாரத மகரிஷி, நீங்க வந்து வேளாத்துல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமா,
என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
இந்த இடத்துல அழகான கானம் கேட்டது. ஓம் என்ற வார்த்தை, முருகா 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 என்ற வார்த்தை.
ஓ ஓ ஓ குகா குகா குகான்னு
எப்படி
குகா குகா குகான்னு
இந்த குகாவை திருப்பி போட்டா என்ன வார்த்தை வரும்?
காகு காகு காகுன்னு வரும்.
காகுன்னு கத்துற பறவை இனம் எது?
மயிலு,
அப்படி சொல்லியா. நம்ம தேசிய மரம், தேசிய மரம் என்ன?
ஆலமரம்,
சபாஷ். தேசிய விலங்கு?
புலியாடா, அதென்ன புலி.
சம்பளம் நீ வாங்குறியா அவங்க வாங்குறாங்களா?
நான் தான் வாங்குறேன்.
அப்புறம் அங்கே கேள்வி கேட்கிற.
அது என் தம்பி இப்படி கண்ணடிச்சா அதுக்குள்ளே கருத்து இருக்கு.
தேசிய விலங்கு,
புலி அடிச்சிருக்கேன்.
தேசிய மலர்,
தாமரை
தேசிய பறவை.
தேசிய பறவை மயிலுன்னு சொல்லிட்டேனே.
அப்படின்னா நீ படிச்சிருக்கேன்னு அர்த்தம்.
ஆமா,
இப்ப இது என்ன நாடு?
இது வந்து என்ன சொல்லுவோம், ஏரியா பாண்டிய நாடு.
அது கதை முறைப்படி. இப்ப நம்ம வாட நாடு என்ன நாடு?
இது இந்தியா.
எது
ஆமாங்க, தமிழ்நாடு. அது வந்து நாடு, அது நாடு இல்லை, நாடு பேர் இந்தியா, மாநிலம் பேர் தான் தமிழ்நாடு.
அப்படி சொல்லு. அந்த இந்தியாங்கிற நாட்டுக்குள்ள தமிழ்நாடு இல்லையா?
அப்படி சொல்லுங்க.
இந்த தமிழ்நாட்டுக்குன்னு வரையறுக்கப்பட்ட விஷயம் நிறைய இருக்கு.
ஆமா,
தமிழ்நாட்டுக்குன்னு வரையறுக்கப்பட்ட மரம் எது?
வேலிக்கருவை
பறவை?
பனைமரமுங்க.
மரம், பனை மரம்.
ஆமா, பறவை தான் மயிலுன்னு சொன்னேனே.
பறவை? ஏய், அது தேசியத்துக்குடா, தமிழ்நாட்டுக்கு.
சரி, தமிழ்நாட்டுக்குள்ள பறவை புறா இல்லடா. சரி, காக்கான்னு சொல்லுவோம்.
நல்லா கேட்டு சொல்லு.
காக்கா
இந்த நாட்டுல காக்கை பறக்காத ஊர் எந்த ஊர்?
எங்க ஊர் தான்?
எந்த ஊரு?
எங்க ஊர் தாங்க, ராமநாதபுரம் மாவட்டம் தாங்க.
அங்க மட்டும் காக்கை பறக்காதா?
ஆமாங்க, ராமேஸ்வரத்தில்
ராமேஸ்வரத்துல காக்கை பறக்காதா?
பறக்காது.
என்ன எப்படி சொல்றாங்க?
ஆமாங்க.
ரொம்ப சிறப்பு. அதனாலே இடத்துல வேற என்ன விஷயம் நீ கேட்க ஆசைப்படுற?
சரி, அப்ப எங்கே பறக்கும் சொல்லுங்க.
காக்கை பறக்காத ஊர் எது தெரியுமா?
எந்த ஊரு?
அதுக்கு மேல மட்டும் காக்கை என்னைக்கும் பறக்காது.
எதுக்கு மேல?
என்ன ஊர் தெரிஞ்சுக்க. ஐவர் மலை பார்த்திருக்கியா?
அது பெரும் மலையா?
அதனாலதான் ஐயர் மலைன்னு அதுக்கு பேரு. ஐயர் மலை போயிருக்கியா?
போயிருக்கேன். ஐயர்
ஐயர் மலைக்கு மேல மட்டும் காக்கை பறக்காது. அகத்தியர் கொடுத்த சாபம்.
அன்னைக்கு நம்ம ஊர்ல மலையில பறக்கலையே.
எந்த மலையில?
ராமேஸ்வரத்துல மலை பயங்கர மலை, அன்னைக்குன்னு காக்கை பறக்கலையே.
டேய், நீ சொல்ற மலை வேறு, நான் சொல்ற மலை வேறு இல்லையா?
சரி சரி
அவ்வளவு சிறப்பு இருக்கிறது. அப்படின்னு காரணம். அதனால இந்த இடத்துல நான் யாருங்கிற விஷயம் சொல்லியிருக்கேன்.
சரி.
என்கிட்ட என்ன விஷயம் கேட்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க?
விஷயம் கேட்க போனா நிறைய விஷயம் இருக்கு. கேட்டா பதில் வருமா?
பாடுறா. சரி கேளு பார்ப்போம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
நிறைய ஆளு கேளு கேளுன்னு சொல்லுவாங்க. கடைசியில் தெரியாம இருக்கலாம்.
தெரியலன்னா நான் தெரியலன்றேன்,
ஆனா உங்களுக்கு தெரியுமா தெரியாது, அதுக்கு தான் கேட்குறக்கா யோசனை பண்ணி. அப்ப நீங்க என்ன விஷயம் கேட்டாலும் சொல்லுவீங்க.
நான் சொல்லுவேன். கேளு பாப்போம்.
கந்தனுக்கு புத்தி கவட்டுக்குள்ளைங்கிறாங்களே, சிரிக்காம இருக்கா? நான் பொறுக்கு
கந்தனுக்கு புத்தி
கவட்டுக்குள்ளேன்னு சொல்றாங்களே.
எண்ணத்தை சொல்லி இதமாக எடுத்துரைத்தாலும் கந்தனுக்கு.
கந்தனுக்கு புத்தி கவட்டுக்குள்ளேன்னு சொல்றாங்க.
முருகனுக்கு என்ன வாகனம்?
மயில் தான்.
மொத்த முருகனுக்கு 4 மைல்.
ஆ இல்லை, நம்ம ஊர்ல இருந்து 80 மைல்.
4 மைல்பா. நீ அந்த மயில் சொல்ற, நான் சொல்றது இந்த மயில்.
ஆ
முருகனுக்கு வாகனம் மயில்.
சரி.
அந்த மயில் யார் தெரியுமா?
யாரு?
அவன் தான் சூரபதுமன்.
ரெவடி.
ஆமா
முருகனுக்கு ரெவடி.
ஆமா, உன் பாசல் சொல்ல போனா அதுதான். எல்லாரும் தொல்லை கொடுத்தேன்.
ஆ
மரமா மாறினா ரெண்டா பிளந்து ஒன்றை சேவலாக மயிலாக.
ஆமா
அப்ப முருகனுக்கு எதிரி யாரு? சூரபதுமன்.
ஆமா ஆமா.
அவன் தானே மயிலா இருக்கேன், அங்கெல்லாம் உட்காந்துருக்காரு.
ஆ ரொம்ப பக்குவமாக தான் உட்காந்துக்கணும்.
அப்ப எதிர்கிட்ட எப்படி இருக்கணும்?
திடீர்னு
அதைத்தான் சொன்னேன். எண்ணத்தை சொல்லி எதுமாக எடுத்துரைத்தாலும் கந்தனுக்கு புத்தி கவட்டலடான்னு.
ஓ, அதுக்கு தான் அப்படி சொல்கிறாங்களோ. சரி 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 சரி. 18 18 48 சரக்கு பேர் வச்சிருக்காங்க இல்லையா?
18
48ன்னு.
4 சரியா இருந்தா ரோட்ல போகலாம்.
சரி
4 சரியா இருந்தா ரோட்ல போகலாம்.
சரி.
1 குறைஞ்சா 108 தான் போகலாம்.
அது எப்படி?
ஆமையா, நமக்கு வருஷம் எத்தனை தெரியுமா?
வருஷம் 60.
பிரபவ விபவ சுக்கல பிரமதத்த பிரசரபத்தி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவதாது ஈஸ்வரி வகுதானி விக்ரம சித்திரபானு சுபானு தாரண பார்த்திபவிய சர்வசீத்து சர்வாதி விரோதி விக்குதி கர்ண நந்தன்.
அது அது நிறைய இருக்கு.
எத்தனை வருஷம்?
60 வருஷம் இருக்கு.
60 வருஷம். நட்சத்திரம் 27.
27
60 27 கூட்டி பார்ப்போம்.
60 27 பார்த்தீங்கன்னா 87.
ராசி 12.
ஆமா
அந்த 12 அதுல சேரு பார்ப்போம்.
99. அதான் இருக்கு.
கிரகங்கள் 9.
ஆ 108.
99 9. அதனாலதான் இங்க எழுதி வச்சிருக்கேன் 108 தான் இதுல. சரியா?
ஆ
18 வயசுல குடிக்க ஆரம்பிக்கிற படுவாவி பயல்களா 48 வயசுல நீங்க மண்டையை போட்டுருவீங்க.
ஆ
எப்படி சொன்னா பாரு.
ஓ
18 வயசுல
குடிக்கிற பசங்க
48 வயசுல இன்னைக்கெல்லாம் ஆரோக்கியம் இல்லாம போச்சு.
மண்டையை போட்டுருவாங்க.
அன்னைக்கெல்லாம் சாப்பிட்டாங்க, ஐயா மாதிரிலாம் சாப்பிட்டாங்க, மருந்தா சாப்பிட்டாங்க.
ஆமா,
இன்னைக்கு அப்படி இல்லை.
அது உண்மைதான்.
அப்படிங்கிற காரணம் இருக்கிறது. அதனாலதான் 18 48 அப்படிங்கிற சிறப்பு இருக்கிறது. வேற என்ன விஷயம் கேட்குறீங்க?
ஓ சரி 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 சாமி, இப்போ நீங்கள் வந்த காரணத்தை சொல்லுங்க.
இங்கே ஆளுநர் சோன்ற காணம் கெட்டதே.
சோனு கழிச்சுனா உள்ள 2 பெண்கள் இருக்காங்க.
எத்தனை பெண்கள்?
2 பெண்கள்.
ஒன்னு யாரு?
ஒன்று என் ஆளு,
இன்னொன்னு உன் கூட பிறந்தவளா?
என் தங்கச்சி. எடுத்து வளர்த்தது.
அதான் உன் கூட பிறந்தவளான்னு கேட்டேன்.
எடுத்து வளர்த்தது
எங்க எடுத்தீங்க?
காட்டில்.
காட்டுல சும்மா கிடந்துச்சா?
எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் எல்லாரும் வேட்டையாடி போய்க்கிட்டு இருந்தோம்.
ஆ
போயிட்டுல பள்ளத்தில் குகா குகா குகான்னு கத்திரி கடைஞ்சி பொம்பளை பிள்ளை.
சரி,
அதோட தூக்கி வந்து வளர்த்து ஆளாக்கி வச்சிருக்கான்.
கண்டெடுத்த பிள்ளைங்க.
ஆனால் எனக்கு 4 பச்சி வாங்கிட்டு வானே. நமக்கு தொழில் இருந்தாலும் சோறு தான் முக்கியம்.
ஆமா, அப்படி ஒரு காரணம் இருக்கிறது. அதனால உள்ள இருக்க அந்த பிள்ளைங்க எல்லாம் நான் பார்க்கலாமா?
நந்தா பார்க்க சொல்ல கூட்டி வரேன்.
யாரை கூட்டி வர்ற?
உங்களுக்கு யாரை கூட்டி வரணும்?
இந்த ஓ ஆளுன்னு சொன்னீங்கல்ல, அதை கூட்டிட்டு வர்றியா?
ஆமாம் சரி, கூட வேணா குறைய வேணா ஒரு 500 ரூபா விடுங்க.
எவ்வளவு?
500 ரூபா பழக்க வழக்கனால
எதுக்கு 500 ரூபா?
போக்குவரத்து செலவு இருக்குல்ல, மாதம் கார்த்திகை மாதம்.
அவ்வளவு என்னால தர முடியாது.
சரி, கூட வேணாம் குறைய வேணாம், ஒரு 300 ரூபாய் கொடுங்க.
அதுவும் தர முடியாது.
அட பார்த்து ஒரு 200 ரூபாய் கொடுங்க. கடை அடைச்சா 200 ரூபா விற்கிறாங்க.
200 ரூபா வேணுமா? நீ புள்ளைய கூட்டிட்டு வா. நல்லா இருந்துச்சுன்னா 4 நாளைக்கு.
நல்லா இருந்தால் 4 நாளைக்கு வச்சிருந்து 4 நாளைக்கு அது இருக்க உடம்புக்கு ஒரே நல்ல காலி ஆயிடுவாள்.
சரி, கூட்டிட்டு வா புள்ளைய பாப்பான், கூட்டிட்டு வா.
4 நாளைக்கா? நான் அந்த இடத்துல காவல்காரனா இல்லை செக்யூரிட்டியா? ரெண்டுமே ஒன்று தானோ. ஆயாலே நல்ல நல்ல மனுஷனா இருக்காரு அவர். இந்த ஊருக்கார உண்மையில சொல்ல என்ன கேட்டாலும் வாங்கி தராங்க. ஆனா ஒரே ஒரு குறை, ஒரு 10 கோட்டு வாங்கி வச்சிருக்கான்.
குளிருக்கு.
காதல் வைபோகமே
காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே
வானில் ஊர்வலமா
ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே.
லலலா லலலா லலலா. கோடை காலத்து தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள் வாடை காலத்து கூடல் வினையாடல் ஊடல் வானம் தாளாட்டு பாட மழைகள் பொன்னூஞ்சல் போட நீயும் என் கையிலாட சுகம் தேட கூட பூவில் மேடை அமைத்து பூவில் உன்னை அமைத்தாய் கதகதப்போ துடி துடிப்பு இது கல்யாண பரபரப்பு
அதேதான். சாலி சாலி
காதல் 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 காதல்
காதல் வைபோகமே
நாளிலே
வானில் ஊர்கோலமா.
ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடு.
ஏ நானுண்டா.
அண்ணே பச்சி கொண்டானே
எண்ணம் என்னென்ன வண்ணம் இளமை பொன்னென்று மின்னும் எங்கும் ஆனந்த ராகம் புது தாகம் தாபம் மேகள் பாடிடும் ராகம் ராகங்கள் பாடிடும் மேகம் தேகத்தில் ஓடிய மோகம் சமப்போடும் யோகம் வாழ்ந்தாள் உந்தன் மடியில் வளர்ந்தாள் உந்தன் அருகில் அனுபவிப்பேன் தொடர்ந்து வைப்பேன் ஏழேழு ஜென்மம் எடுப்பேன்.
பசிக்குது.
காதல் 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 காதல்
காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமா
ஜோடி கிளிகள் ஆனந்த பண்பாடுதே.
கூடி இணைந்து லலலா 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 லலலா. எதுக்கு என்னை கூப்பிட்டீங்க?
போமா.
ஏய் என்ன வந்ததுல அதே கேட்டு
ஏ 22ஆம் தேதி வேளாங்கண்ணில nadagam இருக்கு, போமான்னு கேட்டுக்கிட்டு
நீ அதுக்கு சொல்லவே இல்லையே. இருங்க மாமா நான் சொல்லிடுறேன். எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு நாரதர் வந்திருக்கிறார்.
உங்களுக்கு கொடுத்தாரா? நான் கேட்ட கொடுப்பாரா?
அவசியம் கொடுப்பாரு.
ஆசீர்வாதம் பண்ணுங்க. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
வலிக்கு வரலாமா?
இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா?
ஐ ஐ ஐ
இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா?
அச்சம் மடம் ஞானம் மறந்தாச்சா
காத்தோடு காத்தாக பறந்தாச்சா,
அச்சம் மடம் ஞானம் மறந்தாச்சா.
காத்தோடு காத்தாக பறந்தாச்சா.
வேண்டாமா சுவாமி வேண்டாமா, என்ன போல பெண் உனக்கு வேண்டாமா சுவாமி, என்ன போல பெண்.
இதுதான் இதுதான் என் ஆளு.
நீ தள்ளிக்க, நீ வாமா.
சுவாமி
ஆடி பாடி
வரவேற்பது
பாடுறேன், ஆடுனேன், வரவேற்பு கொடுத்துட்டேன், அதானே ஆடி பாடி வரவேற்பது.
கொடுத்தாச்சு. அதான் சாமி குலப்பண்பு.
நீ என்ன குலம்?
பேராங்குளம்.
சேர்ந்ததெல்லாம் பைத்தியமாடா?
என்ன சாமி நீங்க தான் சாமி கேட்டீங்க.
புதுக்கோட்டை பேராங்குளம் அந்த ஏரியாவில் இருக்கேன்.
அந்த ஏரியாவில் இருக்கேன்.
நீ இருக்கிற இடத்தை நான் கேட்கல.
வேற?
ஆடி பாடி வரவேற்பது குல பண்பு, அதைத்தான் நீ என்ன குலம்னு கேட்டேன்.
அதான் பேராங்குளம்னு. நான் பேராங்குளம், இவர் உஸ்லாங்குளம்.
இவரு சரி, ஆடி பாடி குல பண்பு பிரச்சனை இல்லை.
ஆமா சுவாமி.
ஒன்னு விஷயம் கேட்கட்டுமா?
கேளுங்க சுவாமி.
ஒரு பொம்பளை ஓயாம செய்யற வேலை என்ன வேலை?
வீட்டு வேலை சுவாமி.
ஏய், போன வாரம் நம்ம வீட்டுல செஞ்சோம்ல பொங்க அன்னைக்குன்னு சொல்லாத, அவர் வாரம் சொல்லுவாரு.
அந்த வேலையா? போன வாரம்
ஏமா நீ ஓயாம செய்யற வேலைன்னு கேட்டேன், பொங்கல் அன்னைக்கு செஞ்சதுன்னு சொன்னேன்.
சுவாமி. ஆமா சுவாமி. ம்,
என்ன வேலை செஞ்சிய?
வீடு ஒட்டடை அடிச்ச சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
வீட்டு வேலை சுவாமி.
இதுதான் ஓயாம செய்யற வேலையா?
ஆ,
என்னடா?
சுத்தமா வச்சுக்கிறோம்ல வீடு வாசல.
சரி, ஒரு பொம்பளை அதிகமா செய்யக்கூடாத வேலை என்ன வேலை?
நாட்டாக்கிறதுங்கிறார்.
இதுக்கு காரணம் நான் இல்ல,
தப்பா சொல்லலைங்க சாமி, தப்பா சொல்லல.
நான் இல்ல,
இந்த நாட்டை பூராத்தையும் ஆள்ற பிள்ளையா சொல்லுது. நாட்டை பூராத்தையும் இந்த நாடு வெள்ளலூர் நாடு.
நான் ஒரு இது குறிஞ்சி நிலம் தானே.
வாமா மின்னலு, நீ அதுக்கு அர்த்தம் சொல்லு.
ஆமா சாமி, எதுலையுமே ஒரு நாட்டம் இருக்குன்னு சொல்லுவாள். ஒரு நாடகம்னா அதுல ஒரு நாட்டம்னா அந்த ஆர்வம் இருக்கணும்.
சரி சரி சரி. இப்போ கடைசியா நிறைவா ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேட்டே ஆகணுமா?
உட்கார்ந்தா எந்திரிக்காத ஆம்பளை,
உட்கார்ந்தா எந்திரிக்காத ஆம்பளை,
படுத்தா எந்திரிக்காத பொம்பளை.
நல்லா குடும்பம்டா,
படுத்தா எந்திரிக்காத பொம்பளை.
ஆம்பளை
உட்கார்ந்தாலும் எந்திரிக்க மாட்டாரு,
பொம்பளை
படுத்தா பொம்பளை எந்திரிக்காது.
ரெண்டு ஒண்ணு இல்ல. நீ உட்கார்ந்தா எந்திரிக்காத ஆம்பளை, அந்த புள்ள படுத்தா எந்திரிக்காத பொம்பளை புள்ள, ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணி வச்சா அந்த குடும்பம் விளங்குமா விளங்காதா?
ஆ ஆமா சரி,
சூப்பரா இருக்கும்.
விளங்கு.
எப்படி விளங்கும் சொல்லு பாப்போம்.
படுத்தே கிடக்கணும்ல, விளங்கிறேன்.
படுத்தே கிடக்குறியா?
ஆமாங்க, நல்லா புரியுதுங்க.
நான் கேட்டது உனக்கு புரியுதா புரியலையா?
பொம்பளை படுத்தே கிடக்கிற பொம்பளை உட்காந்தா எந்திரிக்க முடியாது.
ஆ
ஆம்பளை இருந்தா குடும்பம் நல்லா இருக்குமா தெரியாது தானே?
ஆ ஏதாவது எப்படி விளங்கணும்னு ஒரு காரணம் சொல்லு.
விளங்கிடும். நல்லா இருக்கும். அந்த பிள்ளை படுத்து கிடக்கும், நான் உட்காந்து வரட்டு வாங்க வாங்கன்னு வசூல் பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
சரி, அடுத்து உள்ள யார் இருக்கா? ஏய் இங்க வாடா.
சாமியோ சாமியோ சரணியப்பா.
இவர் தான் நான் தெரியாம என் தங்கச்சி
உள்ள யார் இருக்கா? கூட்டிட்டு வா, நீனு வா.
அயாலு வாடா தங்கா. இது நாடா மடையா குமார் லாட்சாடா.
மலைக்கோவில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே.
மலைக்கோவில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே, விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே. முத்து முத்து சுடரே சுடரே தொடும் ஏங்கிடும் வரங்களையே, வண்ண வண்ண கதிரே கதிரே தொடும் ஆயிரம் சுகங்களையே. முத்து முத்து சுடரே சுடரே தொடும் வேண்டிடும்
வேண்டிடும் வரங்களே வண்ண வண்ண கதிரே கதிரே வடி
வண்ண வண்ண கதிரே கதிரே தொடும் ஆயிரம் சுகங்களையே. மலைக்கோவில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே, விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே.
ஆனந்த காலம் சொல்லுதே.
நாடகமாடிய பாடகன்
ஆ
நீ என்று நான் தொடும் காதலன், நீ சொல்ல நான் மெல்ல மாறினேன், நன்றியை வாய்விட்டு கூறினேன். மானழகும் கிண்ண தேனழகும் கண்கள் காட்டாதா கைகள் கூட்டாதா, தேனழகும் கிண்ண பேரழகும் இசை கூட்டாதா கைகள் மீட்டாதா. மா கோலம் வண்ண நீர் கோலம் இந்த ஊர்கோலம் இனி நாள் காணும். மலைக்கோவில் வாசலில் கார்த்திகை தீபம்
வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே.
விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுது.
நான் ஒரு பூச்சரமாகவோ
ஓ
நீர் குழல் மீதி நிலாடவோ,
உங்க அத்தாச்சி வேணும்.
நான் ஒரு மெல்லிசையாகவோ நாளும் உண்ணாவினிலாடவோ, நான் படைக்கும் தமிழ் கீர்த்தனங்கள் உந்தன் சீர்பாடும் உடன் சேர்ப்பாடும், பூமரத்தில் பசும் பொன்னிறத்தில் வளை பூத்தாடும் கைகள் கோர்த்தாடும், மாக்கோளம் முன்னீர் கோலம் இந்த நாள் காணும் இந்த ஊர்கோலம், மலைக்கோவில் வாசலில்
வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே.
விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே,
முத்து முத்து சுடரே சுடரே புது வேண்டிடும் வரங்களே,
தொடுவேண்டிடும் வரங்களையே வண்ண வண்ண கதிரே கதிரே தொடும் ஆயிரம் சுகங்களையே, முத்து முத்து சுடரே சுடரே தொடுவேண்டிடும் வரங்களையே,
புது வேண்டிடும் வரங்களே.
வண்ண வண்ண கதிரே கதிரே தொடும் ஆயிரம் சுகங்களையே, மலைக்கோவில் வாசலில்
கார்த்திகை தீபம் மின்னுதே.
விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம். அண்ணா, அழைத்த காரணம் என்ன?
தங்கையே, நம்மிடத்துக்கு நாரதர் வந்திருக்கிறார்.
நாரத மகரிஷியா, தேவலோகவாசி, பிரம்மாவின் மைந்தர், பிரம்மச்சரிய விரதம் கொண்டவர், 7 14 உலகம் தங்குதல் என்று சென்று வரக்கூடியவர்.
ஆமாமா, அவரே அவரே தான் வந்திருக்கார். அவரே தான் வந்திருக்கார். ஆமாமா
அப்பேற்பட்ட மா முனிவரை பார்த்தோம் என்றால் நமக்கெல்லாம் பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியமே கிடைத்து விடுமே.
ஆமாமா, பார்த்தோம்டா,
சுவாமியை பார்த்தீங்களா? வரவேற்பு கொடுத்தீங்களா? எப்படி கொடுத்தீங்க?
நல்லா கொடுத்தான்.
அப்படியா? அழைத்து வாருங்கள் சுவாமியை. அவருக்கு நானும் வரவேற்பு கொடுத்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறேன்.